இருக்கார். பாண்டுரங்கன் மட்டிலும் இடுப்புல கை வச்சுட்டு இருக்கார். அது மாதிரி இடுப்புல கை வச்சுட்டு இருக்கிற பெருமாள் அப்படிங்கிறது எங்கேயுமே கிடையாது. இவர் என்ன இடுப்புல கை வச்சுட்டு இருக்காரே அப்படின்னு கேட்டாக்க, என்ன சரணாகதி பண்ணிட்டாக்க சம்சார சமுத்திரத்தினுடைய ஆழம் இடுப்பளவுதான் அப்படின்னு காட்டுறார் அப்படின்னு பொதுவா சொல்லுவார். அது ஒரு பாவம். இன்னொன்னு என்ன அப்படின்னு கேட்டாக்க, பஜனையில குதிக்கிறார். பொதுவா எல்லாரும் பெருமாள் பெருமாளா இருப்பா, பஜனையில குதிக்க மாட்டார், பேசாம படுத்துன்னு விடுவார். இல்லைன்னாக்க உக்காந்துன்னு இருப்பா. பஜனை பாணிகள்லாம் பண்ணுங்கன்னு அவர் உட்காந்துருவார். அது மாதிரி உக்காந்துன்னு இருப்பார். இல்ல வில்ல வச்சுட்டு ராமரா அப்படி இருப்பார். மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு விதமா இருப்பார். பஜனையில வந்து தானும் பாகவதாளோட பாகவதாளா குதிக்கிறவர் பண்டரிநாதன் தான் அப்படிங்கிறதுனால அது மாதிரியே நாமதேவர் அபங்கம் பாடும் பொழுது பண்டரிநாதன் குதிச்சான்னே கதையே இருக்கு. பாகவதாளோட குதிச்சான் அப்படின்னே இருக்கு. அதனால பண்டரி கஷேத்திரத்துலதான் பஜனைக்கு ரொம்ப பிராதானியம். ஒரு க்ஷேத்திரத்துல ஒவ்வொன்றுக்கும் பிராதானியம். இப்ப ஸ்ரீரங்கம் அப்படின்னு போனோமானா உற்சவத்துக்கு பிராதானியம். எப்பவுமே உற்சவம் நடக்கும். நடை அழகு, நம்பெருமாளுக்கு வந்து நடை அழகு. இப்போ காசி க்ஷேத்திரம் அப்படின்னு போனோமானா வேதாந்த விசாரங்கள்லாம் பண்ணுவா, அதுக்கு அங்க பிராதானியம். பிருந்தாவனம் அப்படின்னு போனோமானா பிரேம, அன்பு, அங்க எல்லாரும் பிரேமையா இருக்கணும், அதுக்கு பிராதானியம். கய அப்படின்னு போனோமானா சிராத்தங்கள்லாம் பண்ணணும், பித்ருகாரியங்கள்லாம் பண்ணணும், விஷ்ணு பாதத்துல பிண்டம் போடணும், அதுக்கு இந்த சிராத்தம் பண்றதுக்கு அங்க பிராதானியம். ராமேஸ்வரம் அப்படின்னு போனோமானா ஸ்நானம், இந்த ஸ்நானம் பண்ணணும். நிறைய கிணறு இருக்கு, ஒவ்வொரு கிணறுலையும் ஸ்நானம் பண்ணுவா, அதுக்கு அங்க பிராதானியம். அது மாதிரி ஒவ்வொரு க்ஷேத்திரத்துல ஒவ்வொருக்கு பிராதானியம். ஆனா இங்க பண்டரி க்ஷேத்திரத்துல மட்டும்தான் விட்டல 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 இது சொன்னா போதும், இந்த நாம சங்கீர்த்தனத்துக்கு பிராதானியம். அதனால இந்த உற்சவம் ஆஷாட ஏகாதசின்னு இப்ப ரெண்டு நாள் கழிச்சு வரப்போறது. பதினேழாம் தேதி அன்னைக்குதான் ஆஷாட ஏகாதசி உற்சவம். அதுதான் பண்டரிநாதனுக்கு ரொம்ப பிரதானமான உற்சவம். அங்க உற்சவர்னு கிடையாது, எல்லா கோயிலையும் உற்சவர்னு இருப்பா. பாண்டுரங்கனுக்கு உற்சவர் அப்படின்னு கிடையாது. இங்க என்ன ஆஷாட ஏகாதசி அன்னைக்கு என்ன நடக்கும் அப்படின்னா ஒண்ணும் இல்லை, பஜனை தான் நடக்கும். பஜனை என்ன அப்படின்னா லட்சக்கணக்கான பேர் பாத யாத்திரையா வரா.
இந்த பாத யாத்திரையா வர்றதுக்கு தான் வார்க்கரி. வார்க்கரி வார்க்கரின்னா ஒண்ணும் இல்லை, அது வந்து லட்சக்கணக்கான பேர் பாத யாத்திரையா நடந்து வரா. இது காலங்காலமா வரா. துகாராம் காலத்திலேயே அது மாதிரி பாத யாத்திரையா வந்திருக்கா, ஞானேஸ்வரர் காலத்திலேயே வந்திருக்கா. அதுதான் இந்த பாத யாத்திரையா வர்றதுதான் வார்க்கரி அப்படின்னு இந்த பண்டரி கஷேத்திரத்துக்கு வந்திருக்கா. அது மாதிரி அதுக்குதான் வார்க்கரி அப்படின்னு பேரு. மராட்டியில வார்க்கரின்னு பேரு. அதுக்கு பிறகு துகாராம் காலத்துக்கு பிறகு ஞானேஸ்வரர் துகாராம் அவள மகான்கள். அவ காலத்துக்கு பிறகு
அவளுடைய பாதுகையை எடுத்துட்டு வருது அப்படின்னு ஒண்ணு அதுல சேர்ந்திருக்கு.
பண்டரி யாத்திரை வர்றதுங்கிறது இருந்து இருந்திருக்கு முன்னாடி. அதுக்கு பிறகு துகாராம் இன்னும் நிறைய என்னென்ன சந்துக்கள் இருக்காளோ எல்லா சாதுக்களுடைய
ஞானேஸ்வரர், பாதுகைகளை, ஏன்னா பொதுவா மகான்களுக்கு வந்து
பாதுக பூஜை தான். மகான்களுடைய பாதுகையே மகான்கள் தான். அதனால இந்த பாதுகையை எடுத்துட்டு பண்டரி கஷேத்திரத்துக்கு வர்றது அப்படின்னு இந்த வார்க்கரியில பிரதானம் அதுதான். அப்படி எடுத்துட்டு வரா. இன்னைக்கு இந்த மாதிரி நடக்கிறது, அது இந்த வார்க்கரி நடக்கிறது. இப்படி வார்க்கரி நடக்கும் பொழுது பார்த்தா எவ்வளவு லட்சக்கணக்கான பேர், பொதுவா லட்சக்கணக்கான பேர் கூடுறா, எங்கேயுமே கூடுறா. ஆனா அது அபங்கம் பாடிட்டு வர, அதுதான் ஆச்சரியம். எல்லாருக்கும் கண்டஸ்தமா தெரியறது அபங்கம், நெற்றுவா
தெரியறது. அபங்கம் பாடிட்டு வரா. திருப்பாவை
தெரியறது இல்லையா? இங்கெல்லாம் நிறைய பேருக்கு தெரியறது.
அது மாதிரி அபங்கம் பாடிட்டு வந்து
பண்டரி கஷேத்திரத்துல வந்து வார்க்கரி கீர்த்தனம்
பஜனை பாடுறா.
பாண்டுரங்கன் கிடைக்காது.
தரிசனமே ஸ்ரீ அண்ணா வேடிக்கையா சொல்லுவார், ஆஷாட
ஏகாதசி அன்னைக்கு மட்டும்
பாண்டுரங்கன்
கோபுரத்துல ஏறி நின்றுவானாம், எல்லாருக்கும் தரிசனம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவ்வளவு கூட்டம் வந்துடுறது அப்படின்னு. நமக்கெல்லாம் ஆஷாட ஏகாதசிக்குன்னு பண்டரிபுரம்லாம் போகணுங்கிறது இல்லை. நமக்காக பாண்டுரங்கன் நம்ம இருக்கிற இடத்துலயே வந்து உக்காண்டிருக்கான் அப்படிங்கிறதுனால பண்டரிபுரம் வரைக்கும் நம்ம தேடிண்டு போகணும்
அப்படிங்கிற அவசியம் இல்லை.
ஆனா போகணும். எப்ப நமக்கு போக முடியறதோ அப்போ பண்டரிபுரம் அவசியம் போகணும், பாண்டுரங்கனை தரிசனம் பண்ணணும். அது இருக்கவே இருக்கு, அது வேற. ஆனா பாண்டுரங்க இங்க வந்து நம்ம ஊர் தெருவுலயே
நம்ம ஊர்லயே பாண்டுரங்கன் நமக்காக இங்க வந்து
உக்காந்துட்டு இருக்கும் பொழுது நமக்கு என்ன அப்படின்னா, நம்ம பாண்டுரங்க இருக்கானே இங்க,
நம்மளோடையே பாண்டுரங்க இருக்கானே, அதனால
அந்த பாண்டுரங்கனுக்கு ஒரு ஆஷாட ஏகாதசி உற்சவம். அந்த பத்திரிகை கொடுத்தார்.
முப்பத்தி ஒன்னாம் இந்த உற்சவம் முப்பத்தி ஒன்னாம் தேதி அன்னைக்கு ஏகாதசி.
தேதி
அந்த ஏகாதசியில இங்கே அந்த உற்சவம் ஒரு வாரத்துக்கு இங்க நடக்கிறது. அந்த உற்சவத்துல அகண்டமா கீர்த்தனம் அங்க அப்படித்தானே
பண்றாவா?
அகண்டமா அபங்கம் பாடுறா இல்லையா, அது மாதிரி இருபத்தி நாலு மணி நேரம் முப்பத்தி ஒன்னாம் தேதி கீர்த்தனம். இந்த பாண்டுரங்கனுக்காக கீர்த்தனம். கீர்த்தனம் பாடினாதான் பாண்டுரங்கனுக்கு பிடிக்கும். அதனால இருபத்தி நாலு மணி நேரம் கீர்த்தனம். அதுக்கு முன்னாடி ஒரு நாலஞ்சு நாள் கீர்த்தனம், அதே தான் பஜனை தான். பஜனை பண்ணா பாண்டுரங்கனுக்கு பிடிக்கும். அதனால வெவ்வேறு பஜனை மண்டலி, ஒவ்வொரு பஜனை மண்டலிக்கு ரெண்டு ரெண்டு மணி நேரம் டயம். சில பஜனை மண்டலிக்கு நாலஞ்சு மணி நேரம். அது என்னன்னா அவ பஜனை மண்டலி எடுத்துட்ட டயம், நான் நாலஞ்சு மணி நேரம் பாடுறேன்னா அவ பாடட்டும் அப்படிங்கிற மாதிரி. நம்ம கொடுக்குற அவ கொடுக்குற டைம் இல்லை, அவ இஷ்டம், அவாவா இஷ்டம். அது மாதிரி எடுத்துட்டு இருபத்தி நாலு மணி நேரம் இங்க அதுவும் இருக்கு.
கிருஷ்ண பிரேமி பஜனை உண்டு.
அந்த மாதிரி அப்படி அந்த பஜனை இருபத்தி நாலு மணி நேரம் அகண்டமா பஜனை நடக்கிறது. மகோத்சவமா பாண்டுரங்கன் பிரசன்னமா ஆயிடுவான். இன்னைக்கே ட்ரெஸ் பண்ணிட்டு நிக்கிறான் முப்பத்தொன்னாம் தேதி பஜனைக்கு, உற்சவத்துக்கு. ஏன்னா இப்ப ஆஷாட ஏகாதசி இப்ப வருது இல்லையா, பதினேழாம் தேதியிலேருந்து, அதுல இருந்து ஆரம்பிச்சு இந்த பாண்டுரங்கனுக்கு முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் உற்சவம். அதுக்கு ரெடியா நிக்கிறா. அப்படி கோபிகா ஜீவனஸ்மரணம்.
கோவிந்தா.
செல்வி
மாமா ஆர்த்தி பண்ண மாமா.
யார் யார் போட்டோ எல்லாம் எல்லாமே
கொஞ்சம்
எடுக்கோ. வீடியோ வீடியோ ஓடுதா? வீடியோ வீடியோ தானே அது?
ஆமா. ஆமா.
பரனூர்ல இருக்கிறாங்க.
இடமா இடமா எடுப்பா.
கஷ்டமா சொல்லி வாங்க மாமா. பரனூர்ல வந்து உங்ககிட்ட பிளெஸிங் பண்ண இல்லைங்களா? அந்த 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 குழந்தை வேதாந்தி பேரு. அப்படியா?
ஆ போயிடலாம். ஆ
கையில இருக்குது.
மாமா. ம்.
வேணாம்,
ஃபோட்டோ ஏம்மா, ஃபோட்டோ எதுமா? இங்கே வா.
இது வேணாம் எனக்கு.
இது போட்டோ எனக்கு.